பலூனில் வந்திறங்கிய மனித கழிவுகள், பிரித்தானிய மருத்துவரின் எச்சரிக்கை. வடகொரியாவிலிருந்து அனுப்பப்பட்ட பலூன்களுடன் மலம் மற்றும் குப்பை அடங்கிய இருநூற்று அறுபது மூட்டைகள் தென்கொரியாவில் வந்திறங்கியுள்ளதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே மோதல் மேலும் வலுவடைந்துள்ளது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் அதேபோல பலூன்களில் மனித கழிவுகள் வந்து இறங்கினால் என்ன ஆகும், அதனால் என்னென்ன நோய்கள் பரவக்கூடும் என்பது குறித்து எச்சரித்துள்ளார் பிரித்தானிய மருத்துவர் ஒருவர். பொதுவாக மனித கழிவிலிருந்து காற்றில் பரவும் கிருமிகள் குறித்து யாரும் அதிகம் பேசுவதில்லை என்றும் கூறும் மருத்துவர் டாக்டர் லாரன்ஸ், வயிற்று பிரச்சினை உருவாகி சத்தமாக மலம் வெளியேறுவதை வேடிக்கையான விடயமாகத்தான் பலரும் பேசுகிறார்கள், ஆனால் அது சீரியஸான விடயம் என்கிறார். அப்படி வேகமாக வெளியேறும் மலத்திலிருந்து பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பாரசைட் வகை கிருமிகள் பரவலாம் என்கின்றார் அவர். குறிப்பாக இப்படி காற்றில் பரவும் நோரா வைரஸ் எனும் கிருமிகள் தொற்றாக பரவுவதை குறித்து நான் அறிந்திருக்கின்றேன் என டாக்டர் லோரன்ஸ் தெரிவித்துள்ளார். இப்படி கழிவறையிலிருந்து பரவும் கிருமிகளை தடுப்பதற்காக கழிவறைகளில் காற்று வெளியேறுவதற்கான ஜன்னல்கள் அமைப்பதும் அவற்றை திறந்து வைப்பதும் அவசியம் என்கிறார் அவர். அத்துடன் கழிவறைகளை அவ்வப்போது கிருமி நீக்கம் செய்வதும் சுத்தம் செய்வதும் அவசியம் என்று அவர் தெரிவிக்கின்றார். மனித கழிவுகள் நம் மீது பட்டுவிட்டால் நம் உடைகளை சுத்தமாக துவைப்பதும் வழக்கமான குளியலை விட அதிக கவனத்துடன் சோப் பயன்படுத்தி உடலை சுத்தம் செய்வதும் அவசியம் என்கிறார். ஏனென்றால் சுத்தம் செய்யப்படாத கைகள் மூலம் இந்த கிருமிகள் நமது கண்கள் மற்றும் வாய் வழியாக உடலுக்குள் உள்நுழைந்து வேறு பிரச்சினைகளை ஏற்படுத்திவிடக்கூடும் என அவர் எச்சரித்துள்ளார்.